கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நான் நின்று கொண்டிருக்கின்ற நினைவிடமானது இன்றும் 100 ஆண்டுகளை கண்ட ஆசீர்வதியும் கர்த்தரே என்ற பாடலை எழுதி ராகம் அமைத்த IMS missionary ஐயா ரெவரண்ட் சாமுவேல் பாக்கியநாதன் அவர்களுடைய நினைவிடத்தில் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். 1924ஆம் ஆண்டு இந்த பாடலானது எழுதப்பட்டது. இவர்களுடைய மகன் ஆடிட்டர் அசரியா பாக்கியநாதன் அவர்களுக்கும் பண்ணவிளை DS David அவர்களுடைய மகள் யூனிஸ் அவர்களுக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆகையினால் திருமணத்திற்கு கலந்து கொள்வதற்காக மருதகுளத்திலிருந்து பண்ணவிளைக்கு செல்லும் வழியில் பெருங்குளம் என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அங்கே ஒரு குளம் இருக்கிறது. அங்கே உயர் ஜாதி மக்கள் தான் குளிப்பார்கள், வேறு யாரும் அங்கே குளிக்க முடியாது. இந்த சூழ்நிலையில் இந்த மணமகன் வீட்டார் அந்த பாதைக்கு செல்லும் பொழுது அந்த குளத்தில் அவர்கள் போய் குளித்தார்கள். இதனால் அந்த உயர் ஜாதி மக்கள் அதிகமாக கலகம் செய்ய ஆரம்பித்தார்கள். அதன் பின்பு அங்கே இருந்த சில பெரியவர்கள் சமாதானம் செய்து மணமகன் வீட்டாரை அனுப்பி வைத்தார்கள். அப்பொழுது சாமுவேல் பாக்கியநாதன் அவர்கள் இப்படி அறியாமையினால் இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள், ஆகையினால் உம்முடைய வெளிச்சத்தை இவர்கள் மேல் வீச செய்யும் என்று வீசீரோ வானஜோதி கதிரிங்கே உம்முடைய வெளிச்சத்தை இவர்கள் மேலே வீசும் என்ற ஒரு கருத்தை மனதில் வைத்து கற்பனை செய்து வீசீரோ வானஜோதி கதிரிங்கே இந்த கதிர் ஒளியை இந்த வெளிச்சத்தை இந்த மக்கள் மீது பிரகாசிக்க செய்யும் என்று அன்று இரவு எழுதப்பட்ட பாடல்தான் ஆசீர்வதியும் கர்த்தரே என்ற பாடல். ஆகையினால் இந்த பாடல் 100 ஆண்டுகள் ஆனாலும் இன்று வரை கிறிஸ்தவ திருமண வீடுகளில் இந்த பாடல் ஒலிக்காத வீடுகளே இருக்க முடியாது என்று ஆணித்தரமாக சொல்லலாம். இப்படிப்பட்ட காலத்தால் அழியாத பாடல்களை தந்து போன ஐயா IMS missionary reverend Samuel Bakkiyanathan அவர்கள் மரித்தாலும் இன்றும் நம்முடன் பாடல் வழியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதே உண்மை. நன்றி.